இந்துக்கள் இதை கட்டாயமாக செய்ய வேண்டும். mohanpakavath கொடுத்த எச்சரிக்கை மணி. தமிழகம் முழுவதும் நேற்று 57 இடங்களில் RSS பேரணி விமர்சையாக நடைபெற்றது. நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பில் பேரணிக்கு அனுமதிக்க கூடாது என்று வைத்த காரணங்கள் எல்லாம் வெறும் சாக்கு போக்குதான் என்று நினைக்கும்படி அனைத்து இடங்களிலும் அமைதியாக நடந்து முடிந்திருக்கிறது. சென்னையில் எழும்பூர் லோக்ஸ் கார்டன் சாலையில் பேரணி தொடங்கி ராஜரத்தினம் அரங்கு வரை நடைபெற்றது. வழிநெடுகிலும் பொதுமக்கள் மலர் தூவி பேரணியை உற்சாகத்தோடு வரவேற்றனர். அதன் பின் நடந்த பொதுக்கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக மாநில செயலாளர்களான AP Muruganandam, SG Surya உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்திற்கு கல்வியாளர் RS நல்ல பெருமாள் தலைமை தாங்கினார். RS உத்தர தமிழ்நாடு இணைச் செயலாளர் ராமகிருஷ்ண பிரசாத் சிறப்புரை நிகழ்த்தினார். சங்கம் தொடங்கி நூற்றாண்டை நெருங்கி இருப்பதையும் சங்கத்தால் சமுதாயத்தில் ஏற்பட்ட நல்ல தாக்கங்கள் குறித்தும் பேசிய ராமகிருஷ்ண பிரசாத், இந்தியாவில் 65,000 இடங்களில் ஷாக்கா நடைபெறுகிறது. நூற்றாண்டின் இலக்காக அதன் எண்ணிக்கையை 1 லட்சமாக அதிகப்படுத்தி சங்கத்தை india முழுவதும் கடைக்கோடிக்கும் பரவச் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழகத்தில் இருக்கும் பல இயக்கங்களுக்கு RSS தாக்கி பொது மேடைகளில் பேசுவதை மட்டுமே வழக்கமாக வைத்திருக்கின்றனர். ஆனால் நேற்று சென்னையில் நடைபெற்ற RSS பொதுக்கூட்டத்திலோ எந்த இயக்கத்தை பற்றியோ நபரை பற்றியோ எதிர்மறையாக பேசவில்லை. மாறாக சங்கத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து மட்டுமே பேசப்பட்டது. இதனால்தான் RSS எந்த இயக்கமும் தொட முடியாத நூற்றாண்டு உயரத்தை தொட இருக்கிறது என பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை ராஜஸ்தானில் நடந்த ஸ்வயம் சேவாக் ஹேகாத்ரிகரன் என்ற நிகழ்ச்சியில் RSS தலைவர் mohanpakavath கலந்து கொண்டு பேசினார். அவர் அப்போது பேசியது, மதம், சாதி, மொழி வேற்றுமைகளை கடந்து இந்து சமூகம் அதன் பாதுகாப்புக்காக ஒன்றிணைய வேண்டும். சங்கத்தின் செயல்பாடுகள் இயந்திரத்தனமானது இல்லை, மாறாக சித்தாந்தம் ரீதியாக செயல்படக்கூடியது. இது ஒரு மகத்தான இயக்கம். இதன் சிறப்புமிக்க பண்புகள் அதன் தலைவர் முதல் தொண்டர் வரை, அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சமூகம் வரை பரவி இருக்கிறது என்று பெருமிதத்துடன் பேசினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நல்லிணக்கம், நீதி, சுகாதாரம், கல்வி மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவைகளில் கவனம் செலுத்த வேண்டும். எப்போதும் சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு, சமூக விழுமியங்கள், குடும்பங்களுக்குள் குடிமை உணர்வுகள் போன்ற சமூகத்தின் அடிப்படை கூறுகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சேவகர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
hindu என்ற வார்த்தை பின்னால் வந்ததாக இருந்தாலும் நாம் இங்கு ஆதியிலிருந்தே இருக்கிறோம். இந்துக்கள் அனைவரையும் அரவணைத்து செல்கிறார்கள், ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்றும் mohanpakavath அழுத்தமாக கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.